ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? மதுரை ட்ரிப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பொங்கல் லீவில் மதுரை ட்ரிப் போயிருந்தோம். நீங்கள் எங்கே போயிருந்தீங்க கமெண்டில் சொல்லுங்கள். மதுரையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். நாங்கள் நாலு மணி நேரம் சாமியை நின்று தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. சாமியை பார்த்துட்டு வந்துட்டு ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடைக்கு போயிட்டு ஜிகர்தண்டா சாப்பிட்டோம் எல்லோரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது நாயக்கர் பேலஸ் போயிருந்தோம். செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பாருங்கள், இந்த பேலஸ் அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ராஜாங்க எவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி மதுரைக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பேலஸ் ரொம்ப சூப்பராக இருந்துங்க. எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தோம், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஹோட்டல் போயிருந்தோம் லஞ்சு சாப்பிட. பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி சுமாராக தான் இருந்துச்சு அந்த ஹோட்டலில், ஆனால் நல்லாவே இல்லை. நிறைய கடைங்களாம் இன்றைக்கி லீவு. பொங்கல்னாலே எல்லா கடையும் லீவாக இருந்துச்சு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.